ஓகேங்க சார்.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். இணையவழி கல்வி வானொலி இது பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி ஆசிரியர் தன்னார்வ கூட்டு முயற்சியா ஒரு நான்கு ஆண்டுகளா தொடர்ச்சியா பயணிச்சுட்டு வரோம். ஸோ இந்த அனுபவங்களையும் இதனுடைய தொடக்கம் வளர்ச்சியை பற்றி பேசுறதுக்கான வாய்ப்பை இந்த ஆசான் கூடுகை மூலமா அளித்த நாமக்கல் டயட் ஐயா திரு செல்வம் ஐயா அவர்களுக்கும் விரிவுரையாளர் திரு சிவபெருமான் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் செல்வம் ஐயா மூலமா இந்த ஆன்லைன் கல்வியுடைய எங்க டீமுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை ஐயா சேலம் மாவட்டத்துல டயட் முதல்வர் ஐயாவா இருக்கும்போது ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அப்ப அங்க இருந்து நம்ம ஆன்லைன் கல்வியுடைய டீம் கோஆர்டினேட்டரான திரு திருமதி முத்துமாரி மேடம் அவர்களால ஒரு பெரிய ஒரு விஷயத்த பண்ண முடிஞ்சுது. ஐயாவுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில ஏறக்குறைய அவங்க ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட டீச்சர்ஸ், ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் மூலமா இரண்டரை ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட குரல் பதிவுகளை பண்ணி நம்ம தொகுத்து வச்சிருக்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாம திரு செல்வம் ஐயா மூலமா ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலு ஆசிரியர் தினத்துக்கு ஆன்லைன் கல்வியுடைய டீச்சர்ஸை ஊக்கப்படுத்தும் விதமா ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப கரண்ட்ல இப்ப கூட புக் பீஸ் ப்ரோக்ராமுக்கு மாணவர்கள் சர்டிபிகேட்டுக்கு ஐயா கையெழுத்து அளித்து அந்த மாணவர்களை ஊக்கப்படுத்திட்டு இருக்காங்க. தொடர்ச்சியா ஐயா அவர்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட அதோட தொடர்ச்சியா இப்ப கூட பாத்தீங்கன்னா நாமக்கல் டயட்ல நடக்கக்கூடிய இந்த ஆசான் கூடுகைக்கு எங்க நம்மளுடைய அரசு பள்ளி ஆசான் கூட்டு முயற்சியான இணையவழி கல்வி வானொலி பத்தி பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இப்படி தொடர்ச்சியான பங்களிப்பு கொடுப்பதும் கூட தான் இந்த நான்கு வருட பயணத்திற்கு ஒரு மிக முக்கிய காரணம். ஸோ ஐயா மாதிரி நிறைய கல்வியாளர்களும் கல்வி அலுவலர்களும் ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள், பேரண்ட்ஸ், இல்லம் தேடி கல்வி தன்னார்வர்கள்னு தொடர்ச்சியான ஒத்துழைப்பு நம்ம டீமுக்கு வந்துகிட்டே இருக்கு. காரணம் இது வந்து மிக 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 ஒரு எளிய தொழில்நுட்பத்தில் குரல் பதிவு என்னும் செயல்பாடை மையமா வச்சு போறதாலதான் இது பாசிபிள் ஆகி போயிருக்கு. ஸோ அதனை பத்தின ஒரு கலந்துரையாடலுக்காக ஆஹ் நீங்க எல்லாம் இணைஞ்சிருக்கீங்க. உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் இப்போ நம்ம பாத்தீங்கன்னா சார் அடுத்து அடுத்த பேஜுங்க சார். ஸோ அதுக்கு முன்னாடி என்னுடைய நேமை கிளியரா சொல்லிடுறேன் நான். என் பேர் கார்த்திக் ராஜா சார், பட்டதாரி ஆசிரியர்னு சொல்லிட்டாங்க. நான் இடைநிலை ஆசிரியர், ஆஹ் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி கத்தாழை, கடலூர் மாவட்டத்தில் இருக்கிறேன் நான். புவனகிரி ஒன்றியம் கடலூர் மாவட்டத்தில் இருக்கிறேன் நான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்த ஒட்டுமொத்த ஆன்லைன் கல்வியுடைய நாங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுடைய ஒரு மிக குறுகிய வடிவம் சொல்லியிருக்கிறேன். ஒன்றும் இல்லை, தான் கற்றதை வெளிப்படுத்துவதன் மூலம் கற்றல் வலுப்படுகிறது, மேலும் பலவற்றை கற்க வேண்டும் என்றும் மேலோங்கி, இவ்வளவுதான் விஷயம். இது எல்லாத்துக்குமே பொருந்தும். நாங்க பண்ணக்கூடிய இந்த விஷயத்துக்கு மட்டும் சொல்ல வரல, நீங்களும் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு ஸ்டெப் எடுப்பீங்க கண்டிப்பா. இந்த இணையவழி கல்வி வானொலின்றதே அப்படி எடுக்கப்பட்ட ஸ்டெப் தான். ஸோ முதல் முதல் கொரோனா டைம்ல வரும்போது ஒரு எளிய தொழில்நுட்பத்தை முன்னெடுக்கும் நான் இதை ட்ரை பண்ணேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஆசிரியருமே தன்னுடைய மாணவர்களுக்காக பல்வேறு ஸ்டெப்ஸ் கண்டிப்பா எடுத்திருப்போம் எடுத்திருக்கோம். ஸோ அதுல இந்த ஸ்டெப்பு பாத்தீங்கன்னா நான் எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு கூட்டு முயற்சியா மாறது மூலமா தான் யார் வேணாலும் பயணிக்கலாம், யார் வேணாலும் பங்கெடுக்கலாம் அப்படின்ற ஒரு நிலையை எட்டியது.
ஸோ இப்படி மாணவர்களுக்கு என்ன தெரியுதோ அதை நம்ம பேசுறதுக்கு வாய்ப்பு தரும். அதுவும் குறிப்பா நம்ம வந்து குரல் பதிவுன்னு சொல்றதால ரொம்ப எளிமையாயிடுது அவனுக்கு. ஸோ மாணவன் எழுதி கூட பேசலாம்னு நம்ம சொல்றோம். இதன் மூலமா தான் மெல்லக்கற்கு மாணவர்கள் அதிக அளவுல உள்ள வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்ப ஆடியோனாலே தெரியும், ஒரு குரல் பதிவு பண்றதால நார்மலா என்ன வரும்னு எல்லாருக்கும் பேச்சாற்றல் வளரும், வாசிப்பு திறன் வளரும். கூடுதலா இதுல வந்து நம்ம வந்து பாட புத்தகத்துல இருக்கக்கூடிய கருத்துக்களை பேச வைக்கிறதால அந்த கற்றல் அவனுக்கு வலுப்படுது. ஸோ பாட புத்தகத்துல என்ன கருத்து நம்ம சொல்ல வைக்கணும்னு நினைக்கிறோமோ அவன் அதை பேசு, அதை பேசு, திரும்ப திரும்ப பேசுன்னு சொல்லும்போது ஸோ இது எல்லாமே தன்னார்வம் தான், யாரையுமே இங்க கட்டாயப்படுத்துறது கிடையாது. நான்கு வருட பயணத்துல எந்த ஒரு இடத்துலயுமே நம்ம கட்டாயம்ன்ற வார்த்தையை பயன்படுத்தும். முழுக்க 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 தன்னார்வம் மட்டும்தான். மாணவர்களாக இருந்தாலும் சரி, அவனுக்கு வழிகாட்டக்கூடிய ஆசிரியர்கள், பெற்றோர்கள், இல்லம் தேடி கல்வி தன்னார்வர்கள் யாரா இருந்தாலுமே இது ஒரு தன்னார்வம் மட்டும்தான். ஸோ அந்த அடிப்படையில தான் இது போய்கிட்டு இருக்குது. மேலும் இது கூட்டு முயற்சியாகவும் சென்று கொண்டிருக்க காரணத்தால எளிமையா மா மாணவர்களை போய் அடையிறதுக்கான ஒரு வழியை ஏற்படு ஏற்படுது. Sir next sir. So பார்த்தீங்கன்னா இந்த நம்மளோட இந்த எளிய தொழில்நுட்பத்தால என்னென்ன அவனுக்கு மாணவர்களுக்குள்ள மாற்றங்கள் ஏற்படுது, என்னென்ன திறன் வளருதுன்னு ஒரு ஷார்ட் ஃபார்ம்ல சொல்லியிருக்கோம். முதல்ல தன்னார்வம் கூடுது. நான் இப்ப சொன்ன மாதிரி இதை பார்த்து கூட வாசிக்கலான்ற தலைப்போட நம்ம இதை ஆரம்பிப்போம். தன்னார்வமா செய்யி, நீ முடியலன்னா பார்த்து கூட வாசிப்பான்னு ஃபர்ஸ்ட் சொல்றோம். ஆனா பார்த்து வாசிச்ச மாணவன் காலப்போக்கில் அவன் பார்க்காம பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறதா நம்மளுக்கு ஃபீட்பேக் எல்லாம் கொடுத்துருக்காங்க டீச்சர்ஸ். அடுத்து பாத்தீங்கன்னா வாசிப்பு, அடுத்து பேச்சாற்றல், அடுத்து கற்றல் வலுப்படுதல், அடுத்து பாத்தீங்கன்னா மெல்ல கற்கும் மாணவரோட பங்கேற்பு அதிகமாக இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பலவற்றை தேடி தொகுக்கிறோம். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ப்ரோக்ராம்ஸ் வெறும் பாட புத்தகத்தோட மட்டும் நிறுத்திக்காம அடுத்த விஷயங்களும் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதை பத்தி நம்ம கீழே வரும்போது உங்களுக்கு தெரியும். நம்ம கண்டக்ட் பண்ற ப்ரோக்ராம் எல்லாமே பாத்தீங்கன்னா பாட புத்தகத்தையும் சார்ந்ததா இருக்கும். பாட புத்தகத்துக்கு அப்பாற்பட்ட நூலக புத்தகங்களையும் தேடி தொகுத்து மேலும் அவனுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கக்கூடிய விஷயங்களையும் பேசலாம் அப்படின்ற நம்ம முன்னிறுத்துறதால பலவற்றை தேடி கற்று கற்று வருகிறான். கற்றலும் வலுப்படுது, புதுமையான விஷயத்தை கத்துக்கின்ற ஒரு ஆர்வத்தையும் நம்ம ஏற்படுத்துறோம் இந்த எளிய தொழில்நுட்பத்தின் மூலமா. Sir next sir. So இதோட தொடக்கம் தான் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபது. முதல் முதல்ல எங்க பள்ளியில நான்காம் வகுப்பு மாணவர்களுக்காக நான் ஆரம்பிச்சேன் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபதுல. அதுக்கப்புறம் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா இது ஒரு கூட்டு முயற்சியா மாறிச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அப்ப பாத்தீங்கன்னா எங்க ஸ்கூலுக்கு ஸ்கூல் ரேடியோன்னு நான் ஃபர்ஸ்ட் பேர் வச்சிருப்பேன். ஸ்கூல் ரேடியோ கல்வி ரேடியோன்னு வச்சிருப்பேன். அந்த ஓரமா அதோட லோகோ போட்டிருக்க பாருங்க. அந்த டைம் நான் அப்படிதான் கிரியேட் பண்ணேன். ஸோ அப்பையிலேருந்து பயணிச்சுட்டு வராங்க நம்ம டீம்ல, அவங்களுக்கு தான் இது தெரியும். ஸோ அப்ப ஆரம்பிக்கும் போது இன்னொன்னு நம்ம கல்வி ரேடியோன்னு அப்ப நான் எதுக்கு ரேடியோன்ற பேரை யூஸ் பண்ணா அப்ப டைம் டேபிள் படி ஓடுற மாதிரி நான் செட் பண்ணிடுவேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை தொடங்கும் போது மாணவர்களுடைய சுயக்கற்றலை வலு முன்னிறுத்தி தான் இதை தொடங்கும். That means self learning. அந்த டைம்ல எல்லாருக்குமே தெரியும் கற்றல் இடைவெளி இருந்த சமயம். ஸோ எல்லா டீச்சரும் ஏதோ ஒரு வகையில அந்த கற்றல் இடைவெளி குறைக்க போராடி இருப்பாங்க. அந்த வகையில நான் எடுத்துக்கிட்ட ஸ்டெப் தான் இது. ஸோ இது இது பார்த்தீங்கன்னா அப்ப நான் தொடங்கும் போது செல்ஃப் லேர்னிங் மையப்படுத்தி தான் தொடங்கினேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாலு வருடம் முடிவுல இப்போ பார்த்தீங்கன்னா மாணவன் செல்ஃப் பார்ட்டிசிபேஷன் நம்ம அதிகப்படுத்தணும். ஏன்னா கொரோனா முடிஞ்சுதான் எல்லா ஸ்கூல் ரெகுலர் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் செல்ஃப் லேர்னிங்கிறத விட பார்ட்டிசிபேஷனுக்கு நம்ம மையப்படுத்த ஆரம்பிச்சிட்டோம் ஆன்லைன் கல்வி ரேடியோ.
Sir next sir. So time டேபிளோட ஓடக்கூடிய ஒன்று இதுவாக தான் அந்த டைம்ல இருந்திருக்குன்னு நான் நம்புறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது இது இந்த பயணத்துல என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லி ஒரு ஷார்ட் ஃபார்ம்ல நம்ம எழுதியிருக்கோம். ஃபர்ஸ்ட் நிகழ்வா பார்த்தீங்கன்னா எங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சமக்கிர சிக்ஷா மூலமா வீடியோ ப்ராஜெக்ட் பண்ணி எடுத்தாங்க. இது எல்லாமே யூடியூப்ல இருக்கும் உங்களுக்கு. அது அதுக்கு அடுத்த நிகழ்வா பார்த்தீங்கன்னா அன்றைய தலைமைச் செயலாளர் ஐயா மாண்புமிகு இறையன்பு ஐயா அவர்களுக்கு வந்து வாழ்த்துறை கிடைச்சது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா எப்படின்னா கூட்டு முயற்சின்னு சொல்றதுக்கான காரணம், இந்த வாழ்த்துறையை வாங்குறதுக்கு எங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராஜலட்சுமி மேடம் அவங்க அப்ளை பண்ணாங்க. அப்ளை மீன்ஸ் இந்த மாதிரி எங்க மாவட்டத்தில் இப்படி ஒரு ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னு அவங்க இமெயில் மூலமா தெரிவித்த ஒரு விஷயத்தின் அடிப்படையில அங்கிருந்து சில ஆஹ் விசாரணை எல்லாம் மேற்கொண்டு அதுக்கப்புறமா தான் இந்த கடிதம் எங்களுக்கு கிடைச்சது. ஸோ இதுதான் கூட்டு முயற்சின்னு சொல்றது. இது நான் விதைத்தது நான் ஒருவனா இருந்தாலும் இது வந்து மரமா மாறி கிளை விட்டு விழுது விட்டு அடிவேறு ஆணிவேரா மாறதுக்கு காரணம் பல பேருடைய கைகள் தான். That means ஒத்துழைப்பு, உதவி, பாராட்டு, ஊக்குவிப்பு எல்லாமே தான் சொல்றாங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம எப்ப நான் அதை ஸ்டார்ட் பண்ணாலும் கூட்டு முயற்சின்ற வார்த்தையோட தொடங்கும். ஸோ இந்த மாதிரி என்னென்னலாம் எங்களோட பயணத்தில் நடந்ததுன்ற ஒரு மிக முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் தொகுத்திருக்கிறேன். Sir next sir. So அந்த பயணத்துல பார்த்தீங்கன்னா நம்ம மாண்புமிகு கல்வி அமைச்சர் ஐயா கோவையில ஆசிரியர் அன்பில்னு ஒரு ப்ரோக்ராம் நடந்துச்சு. அப்ப நம்ம டீம் ஒரு முப்பதுல இருந்து நாற்பது பேர் சேர்ந்து நம்மளோட ஆண்டு மலர ஐயா இடம் ஐயா கிட்ட கொடுத்துட்டு வந்தோம். அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் பல முறை ஐயா அலுவலகத்தில் சென்று கூட கொடுத்துருக்கோம். எல்லாமே கூட்டு முயற்சின்றதால டீமா தான் போய் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து சென்னையில நம்ம டைரக்டர் மேடம் போய் அந்த டைம்ல கொடுத்துருந்தோம். இதே போட்டு இது மட்டும் இல்லை, இந்த இடத்துல இவ்வளவு தொகுக்க முடிஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாம ஒரு ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம டீம்ல இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், அவங்க வட்டார கல்வி அலுவலர்கள், ஆஹ் அப்புறம் பாத்தீங்கன்னா மாவட்ட கல்வி அலுவலர்கள், முதன்மை கல்வி அலுவலர்கள், மாவட்ட ஆட்சியர், இந்த மாதிரி யார் யாரெல்லாம் கல்வியாளர்கள் கல்வியாளர்களோ அவங்க கிட்ட எல்லாம் நம்மளுடைய ஆண்டு மலரை கொடுத்து நம்மளுடைய செயல்பாடுகளை சொல்லி பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் மாணவர்கள்ட்ட நமக்கு கடிதம் வந்திருக்கு. இதை நாங்க இப்படி பயன்படுத்துறோம், இது இப்ப எங்களுக்கு பயன்படுதுன்னு மாணவர் கைப்பட எழுதின கடிதம் மூவாயிரத்துல இருந்து ஐயாயிரத்து வரைக்குமான கடிதம் நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. That means feedback. மாணவனுக்கு எப்படி பயன்படுதுன்னு அவன் தன் சொந்த நடையில எழுதி அனுப்பிச்சிருக்கான். அது எல்லாமே நம்ம கையில இருக்கு. அது மட்டும் இல்லாம அதுக்கு வழிகாட்டின ஆசிரியர், பெற்றோர்கள் முதற்கொண்டு ஒரு இருநூறுக்கு மேற்பட்டோர் கடிதமாகவும் எழுதி அனுப்பியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இது மட்டும் இல்லாம நாளிதழ்கள் நிறைய நாளிதழ்களை துறையா வந்திருக்கு, செய்திகளை தொலைக்காட்சியா தொலைக்காட்சி செய்திகளையும் வந்திருக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சார் நெக்ஸ்ட் சார், நம்மளுடைய கல்வித்துறை சார்பாக வெளியிடக்கூடிய கனவு ஆசிரியர்களையும் நம்மளோட இது வந்திருக்கு. ஸோ அந்த இதுதான் செப்டம்பர் மாதம் வந்திருக்கு. செப்டம்பர் மாதம் கனவு ஆசிரியர் இதழில் பாத்தீங்கன்னா பேஜ் நம்பர் தேர்ட்டி தேர்ட்டி ஒன்ல நம்ம பத்தி டாக்குமெண்டேஷன் வந்திருக்கு. ஸோ நீங்க அதை படிச்சு பார்க்கறது மூலமாவே தெரியும், நம்ம எடுத்துக்கிட்ட இந்த முயற்சி எங்கேயுமே நம்ம தோய்வடையாம ஜஸ்ட் அப்படியே நிறுத்திடாம எல்லா வகையிலுமே நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். இந்த டாக்குமெண்டேஷனாவும் கலெக்ட் பண்றோம். ஸோ இது அடுத்தடுத்த ப்ரோக்ராம் என்ன கொண்டு போகலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் சொன்ன பாருங்க, சுய கற்றலுக்கு ஆரம்பிச்சு சரி அதோட நிறுத்திக்காம சுய பங்கேற்பை முன்னிறுத்தி போறதால தான் இப்ப இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் மாற்றம், இவ்வளவு பெரிய ஒரு மாணவருடைய பங்களிப்பு ஆசிரியர்களோட வழிகாட்டுதலுக்கு சாத்தியமாயிருக்கு. Sir next sir.
இந்த அந்த பாயிண்ட் தான் இந்த இடத்துல சொல்லியிருக்கேன். எளிய தொழில்நுட்பம் எதுக்காக உருவாக்குனா சுய கற்றலுக்காக நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபதுல முன்னெடுத்தோம். அப்ப சிங்கிள் ஆளா முன்னெடுத்தது. அதுக்கப்புறம் இரண்டு மாதங்களா அது ஒரு கூட்டு முயற்சியா மாறி மாணவர் சுய பங்கேற்பாங்க முன்னிலைப்படுத்த ஆரம்பிச்சோம். ஸோ இப்ப நான்கு ஆண்டுகளை கடந்து கூட்டு முயற்சியா இந்த இணையவழி கல்வி வானொலி என்ப இந்த தொழில்நுட்பம் பயணிச்சுட்டு வருது. Sir next sir. So இப்போ இது எளிய பயன்பாடுகள் ரொம்ப ஷார்ட் ஃபார்ம்ல சொல்லியிருக்கேன் பாருங்க. என்ன நடக்குது இதை பயன்படுத்துறதால? கற்றலில் இனிமை, கற்பித்தலில் புதுமை. அது எப்படி இனிமைனா, இப்ப ஒண்ணும் இல்லை, இந்த பாடத்துல இப்ப உதாரணத்துக்கு இன்னைக்கு ஏதோ இங்கிலீஷ்ல ஒரு பத்து வார்த்தைகள் நடத்தி முடிச்சுட்டு இதை மனப்பாடம் பண்ண வைக்கணும். That means புரிஞ்சுக்கிட்டு சொல்ல வைக்கணும், அவனை வாசிக்க வைக்கணும்னு நினைக்கிறோம்னா நம்ம மாணவர்கிட்ட தம்பி இது நீங்க வாசிங்க, இதை நான் ரெக்கார்ட் பண்ணி உங்க எல்லாருக்குமே இதை நான் காமிப்பேன், போட்டு காட்டுவேன், நீங்க எப்ப வேணாலும் கேட்கலாம் அப்படின்னு நம்ம சொல்றது மூலமா அவனுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆயிடலாம், நம்ம வாய்ஸ் கேட்க போறோம். ஏன்னா நீங்க அதை எப்ப வேணாலும் போட்டு காட்டலாம், நம்ம ஆவணப்படுத்தி வைக்கிறோம், ஒவ்வொருத்தவங்களுக்கும் பேஜ் கிரியேட் பண்ணி அதை தொகுத்து வைக்கணும். ஸோ இதனால மெல்ல மலர் மாணவன் உள்ள வருவான். இதை பத்தி நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கேன், பார்த்து கூட வாசிக்கலாம் நம்ம சொல்றது. ஸோ அப்ப மெல்ல மலர் வாழ இது கற்பித்தல் எப்படி புதுமையாகுதுன்னா, that means டீச்சிங்ல அவனுக்கு அந்த வேர்ட்ஸ் எனி திங் ஏதோ ஒன்றத்தை வாசிக்க வைக்கணும், அந்த கற்றலை வலுப்பட வைக்கணுன்றப்ப இந்த எளிய தொழில்நுட்பத்தை நம்ம சட்டுன்னு பயன்படுத்திக்கணும். ஸோ அதுக்காக தான் அந்த பாயிண்ட் நம்ம அங்க சொல்லியிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கான ஆவணம், பள்ளிக்கான தளம்னு சொல்லியிருப்பாரு. ஸோ நான் இப்போ சொல்லும்போது சொன்ன ஒரு ஒரு மாணவர் ஆடியோவையும் நம்ம அந்தந்த ஆசிரியருடைய வலைப்பக்கத்தில் தொகுப்போம். அப்படி தொகுக்கும் போது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு வருஷமா தொகுத்தது எல்லாமே கல்வி ரேடியோ டாட் காம்ல இருக்குது. ஸோ அப்போ அது ஆட்டோமேட்டிக்கான ஒரு ஆவணமாக மாறிடுச்சு, அந்த பள்ளிக்கான ஒரு தளமாகவும் மாறிடுச்சு. ஸோ அதை தான் அந்த இடத்துல சொல்லியிருக்கோம். சுய மதிப்பீடு, சுய கற்றல்னு சொல்லியிருக்கோம். ஸோ சுய மதிப்பீடுனா எப்படின்னா, இப்போ அந்த பையன் பேசுனதை நம்ம அவனுக்கே போட்டு காட்டும் போது தான் வாய்ஸை தான் கேட்கும் போது எங்கெங்க பிழை இருக்குன்னு அவனால கண்டுபிடிக்க முடியும். மேலும் இதை நம்ம இப்படி பேசியிருக்கலாமோ அப்படின்னு தன்னைத்தானே ஒரு சுய மதிப்பீடு பண்றதுக்கு ஒரு வாய்ப்பா மாறும். சுய கற்றலை பத்தி தான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டோம். ஸோ அந்த வாய்ஸை மத்த மாணவன் பேசுறத தான் கேட்கும்போது அந்த கருத்து தனக்குள்ள போக வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஆன்லைன் நம்ம ஸ்டோர் பண்றதால எங்க வேணாலும் எங்கிருந்து வேணாலும் மாணவர்கள் கேட்டுக்க முடியும், பங்கெடுக்க. ஸோ அதுக்காக தான் சுய கற்றல் இந்த இடத்துல போகும். ஸோ இவ்வளவு எளிய பயன்பாடுகள் இருக்கு. இன்னும் நிறைய மறைமுக பயன்பாடுகள் நிறைய இருக்கு. மேஜரான விஷயத்தை நான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதுதான் சார்ட். இது வரைக்கும் எத்தனை ஆடியோ நம்ம கலெக்ட் பண்ணிருக்கிறோன்றதை பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல எங்க பள்ளிக்கு தான் அது ஆரம்பிச்சா, ரெண்டு மாசம் போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தான் எல்லாரும் கலந்துக்கலாம்னு கொண்டு வரோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஐம்பத்தையாயிரம் ஆடியோ கலெக்ட் பண்ணோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தொண்ணூத்தையாயிரம் ஆடியோ வந்து, அதுக்கடுத்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ஆடியோ. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி வரைக்கும் மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ஆடியோ கலெக்ட் பண்ணிருக்கோம். இது முழுக்க முழுக்க டீம் ஒர்க்கால மட்டும்தான் இது சாத்தியம். ஸோ இந்த டீம் ஒர்க்ல டீச்சர்ஸும் இருக்கிறாங்க, பேரண்ட்ஸும் இருக்கிறாங்க, இல்லம் தேடி கல்வி தன்னாளரும் இருக்கிறாங்க, ஆஹ் ஊக்கப்படுத்தி பாராட்டும் கல்வி அலுவலரும் இருக்கிறாங்க, எல்லாருமே தன்னார்வ அமைப்புகள் இருக்கு, தன்னார்வ நண்பர்கள் இருக்கிறாங்க. எல்லாத்தோட சேர்ந்த கூட்டு முயற்சி தான் இந்த எளிய தொழில்நுட்பத்தை மாணவர்கள்ட்ட இப்படி கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஒரு வாய்ப்பா அமை அமையும். Sir நெக்ஸ்ட் சார்.
ஸோ ஓவரால் ஜேர்னியை நான் ரொம்ப ஷார்ட் ஃபார்ம்ல சொல்லியிருக்கேன். இது ரெண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பிச்சது, ஏறக்குறைய இப்போ நான்கு வருடம் மூன்று மாதம் ஆயிடுச்சு. இதை ஒருங்கிணைச்சிட்டு போறது ஏறக்குறைய ஒரு பத்துல இருந்து ஐந்துல இருந்து பத்து கோஆர்டினேட்டர்ஸ் ஒருங்கிணைப்பாளர்கள். ஸோ இவ்வளவு பெரிய டீம் ஒர்க்கை ஒருத்தரால பாசிபிள் பண்ண முடியாதுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த பேக்ரவுண்ட்ல இருக்கக்கூடிய அந்த உதவி, ஒத்துழைப்பு, டெக்னிக்கல் ஒர்க்கெல்லாம் பண்ணி தரக்கூடிய டீச்சர்ஸ் இருக்காங்க, நண்பர்களும் இருக்காங்க. அதை தான் கோஆர்டினேட்டர்னு சொல்லி. ஸோ சப்போர்ட்டரும் ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி சப்போர்ட்டர்ஸ் இருக்கிறாங்க. அதான் அந்த டெக்னிக்கல் ஒர்க் அது எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்றேன். கோஆர்டினேட்டர் என்பது டேரக்டா டீச்சரை ஹேண்டில் பண்றாங்க. இப்போ ஒரு மாவட்டத்தில் இருக்க, உதாரணத்துக்கு முத்துமாரி மேடம் சொன்ன பாத்தீங்களா சேலத்துல. ஸோ அப்ப கடலூர்ல பாத்தீங்கன்னா ராஜலட்சுமி மேடம், தருமபுரி பாத்தீங்கன்னா காயத்ரி மேடம். இந்த மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்திலும் ஒரு ஒரு டீச்சர்ஸ் முன்பிலிருந்து கண்டினியூவா வந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க மூலமா அங்க ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸை ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஏன்னா கார்த்திக் ராஜா கடலூர் மாவட்டத்துல இருக்க சொல்றவங்க ஒருத்தவங்க தருமபுரி மாவட்டத்தில் டக்குன்னு கேட்கறத விட தருமபுரி மாவட்ட ஆசிரியர் சொல்லும் போதுதான் டக்குன்னு உங்களுக்கு புரிதலும் வரும். சரி நம்ம டீச்சர் ஏதோ பண்றாங்க என்னன்னு கவனிக்கும்ன்றதுக்காக தான் நம்ம மிக முக்கியமா அந்த ஒருங்கிணைப்பாளர் ஒரு விஷயம் பண்ணி. ஏன்னா நம்ம நோக்கம் மாணவர்களை போய் சென்றடையணும், அது எந்தெந்த ஆங்கிள் சென்றடைய வைக்கலான்றதுக்காக தான் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்ராக்சிமேட்டா தேர்ட்டி ஃபைவ் ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணிருக்கோம் இந்த நாலு வருடத்துல. ஏறக்குறைய பதினஞ்சாயிரம் மாணவர்கள் இதுக்குள்ள கலந்துருப்பாங்க இது வரைக்கும். மொத்த கைட் டீச்சரோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுக்கு மேற்பட்டதா இருக்கும். ஆடியோஸ் இது வரைக்கும் ஏழு லட்சத்துக்கு மேற்பட்ட ஆடியோஸ் தொகுத்து இருக்கும். இந்த முழு முழு தொடர்ச்சியான முழு பயணத்துல சொல்றோம். எட்டு புக் ஆஃப் ரெக்கார்ட் பண்ணிருக்கோம். புக் ஆஃப் ரெக்கார்டுனா நம்ம செயல்பாட புக் ரெக்கார்டுன்னு ஒரு உண்டு, கின்னஸ் ரெக்கார்ட்லாம் சொல்றாங்களா அந்த மாதிரி இது ஒரு book of record, all India book of ரெக்கார்டுன்னு பேரு. நிறைய புக் ஆஃப் ரெக்கார்ட் இருக்கு. அதுல நம்ம எயிட் ஈவெண்ட் இது வரைக்கும் பதிஞ்சிருக்கோம். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து கல்வி ரேடியோ டாட் காம்ல பதிஞ்சு வச்சிருக்கோம், பதிவேற்றி வச்சிருக்கோம். நீங்க அங்க போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம பத்து இ மேகசின் வெளியிட்டிருக்கோம். நம்ம வந்து நான் இந்த நான்கு வருட பயணத்துல முதல் மூணு வருடம் மாணவர்கள் குரல் பதிவை மட்டும் நம்ம மையப்படுத்திக்கொண்டோம். போன வருஷம் டிசம்பர் மாசம் தான் மாணவர்களுக்கு வரைதல், வண்ணம் தீட்டுதல், கவிதை எழுதல், கதை எழுதல் இந்த மாதிரி விஷயத்தை கொண்டு வரணும்னு தான் இ மேகசின் ஒன்று ஆரம்பிச்சோம். ஸோ அதை ஆரம்பிச்சு இப்ப பத்து தடவை வெளியிட்டிருக்கோம், பத்து புத்தகம் நம்ம வெளியிட்டோம். இது இல்லாம ரெண்டு ஆண்டு மலர் வெளியிட்டிருக்கோம். சார் நெக்ஸ்ட் சார், ஆண்டு மலர் தான் நம்ம அந்த ஒரு ஒரு ஆண்டிலும் நம்ம என்ன தொகுத்துருக்கோன்றதை சொல்றதுக்காக வெளியிட்ட புக் தான். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் போஸ்ட் கார்டு மாணவர்கிட்ட வந்திருக்கு, இருநூறு லெட்டர்ஸ் டீச்சர்ஸ் வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம ஃபீட்பேக் வீடியோ மட்டும் தௌசண்ட் வீடியோ நம்மளுடைய யூடியூப் சேனல் தொகுத்து வச்சு. அது என்ன இருக்குன்னா, இணைய இந்த கல்வி ரேடியோ எப்படி பயன்படுத்தினாங்க மாணவர்கள், இதனால அவங்கள்ட்ட என்ன மாற்றம் வந்துச்சுன்னு மாணவர்களும் பேசியிருக்காங்க, டீச்சர்ஸ் பேசுனது எல்லாமே நம்ம தொகுத்து வச்சிருக்கோம் ஆவணமா. ஸோ இப்போ ஓவராலா நம்மளுடைய இணையவழி கல்வி வானொலியோட தொடக்கம் எப்படி இருக்கு, அதோட தொடர்ச்சி எப்படி இருக்கு, அதோட வளர்ச்சி எப்படி இருக்கு, அதோட முன்னேற்றம் எப்படி இருக்குன்னு ரொம்ப ஷார்ட் ஃபார்ம்லேயே நான் சொல்லியிருக்கிறேன், புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புறேன். இப்ப இவ்வளவு சொல்லிட்டோம். ஸோ இதுல என்ன இருக்குது, நாங்களும் பங்கெடுக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு நீங்க இப்ப நினைக்கலாம். ஸோ அப்ப அதுக்கான விளக்கம் தான் இப்ப நான் சொல்ல போறேன். இதுல இப்ப அஞ்சு ப்ரோக்ராம் நம்ம கண்டக்ட் பண்ணிருக்கோம். முடிஞ்சா நோட் பண்றதா நோட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இந்த பிடிஎஃப் நான் சாரோட பர்மிஷனோட நம்ம குரூப்லையும் நான் போடுறேன். நான் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம் ஷைனிங் ஸ்டார் ப்ரோக்ராம்னு வச்சுக்கோங்க, மின்மினிகள் மின்னும் நேரம். சார் நீங்க அப்படியே ஸ்க்ரால் பண்ணிடலாம் சார், கீழையும் டீட்டெயில்.
ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம் மின்மினிகள் மின்னும் நேரம். ஸோ இதை போட்டோ பார்க்கும்போதே தெரியும் இது எதுக்கான, எது சம்பந்தப்பட்டதுன்னா பாட புத்தகம் தொடர்புடையது. பாட புத்தகத்தில் இருக்க கருத்துக்களை விருப்பப்படுற மாணவர்கள் பேசி அனுப்பலாம். இதன் மூலமா அந்த கற்றல் வலுப்படும். இப்போ எந்த டாபிக் வருதோ அதை பேசி அனுப்புறது மூலமா அந்த கற்றல் அவனுக்கு வலுப்படும். ஸோ அந்த கான்செப்டுக்காக இதை நம்ம பண்ணோம். இது விருப்பப்பட்டா விருப்பப்படும் எல்லாமே தன்னார்வம் தாங்க. தன்னார்வமா விருப்பப்படும் ஆசிரியர் இந்த எளிய தொழில்நுட்பத்தை வகுப்பறையில பயன்படுத்துறது மூலமா மாற்றம் வருது எங்க மாணவர்களுக்குன்னா பயன்படுத்திக்கோங்க. அந்த மாணவனையும் கட்டாயப்படுத்தாம தான் இந்த ப்ரோக்ராம். ஸோ அது அந்த ப்ரோக்ராம் தான். ஸோ அப்போ மின்மினிகள் மின்னும் நேரம் என்பது பாட புத்தகம் தொடர்புடைய பகுதிகளை குரல் பதிவு செஞ்சு அனுப்பலாம். ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம் அது sir. Next sir. So second அடுத்த ப்ரோக்ராம் சிறப்பு தின சிறப்பு நிகழ்ச்சி. அதுக்கு பேர் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அப்புறம் என்ன செய்ய போறோம்னு. ஸோ ஒரு ஒரு மாதத்திலும் வரக்கூடிய மிக முக்கிய தினத்திற்கு மாணவர்களை ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி அனுப்புறோம். ஸோ இப்போ கடைசியா பார்த்தீங்கன்னா ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் கலந்துக்கிட்டு பதிமூணாயிரம் ஆடியோ அனுப்பியிருக்கிறாங்க. இது ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் சொல்றேன். இப்ப பிப்ரவரி மாசம் போறதால இப்ப கண்டக்ட் பண்ணிட்டோம், எல்லாருமே அனுப்பிட்டாங்க. பிப்ரவரி டுவெண்ட்டி எயிட் தேசிய அறிவியல் தினத்துக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் கலந்துருக்காங்க. இது வரைக்கும் பதினெட்டாயிரம் ஆடியோ கிளாஸ். இது வந்து கரண்ட் நான் சொல்லிட்டு இருக்கேன் இப்ப. ஸோ அது அதான் சிறப்பு தின சிறப்பு நிகழ்ச்சி. அப்ப சிறப்பு அந்த மாதத்துல வரக்கூடிய மிக முக்கிய தினங்களுக்கான குரல் பதிவை மாணவர்கள் தயார் பண்ணி அனுப்பணும். இது எல்லாமே யாரோ ஒரு வழிகாட்டுதல் நபருடைய வழிகாட்டுதல் தான் பண்ணணும். அந்த வழிகாட்டும் நபர் தலைமை ஆசிரியராக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், பெற்றோர், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களா இருக்கலாம். நெக்ஸ்ட் சார். இப்ப நெக்ஸ்ட் கூட இப்ப மார்ச் எட்டு பெண்கள் தினம் வரப்போகுது. ஸோ அதுக்கான விஷயம் நம்ம இனிமே தான் பிளான் பண்ணி என்ன செய்யணுன்ற விஷயத்த நம்ம சொல்லுவோம். ஸோ மூணாவது ப்ரோக்ராம் புத்தக தேனீக்கள், புக் பீஸ் ப்ரோக்ராம். இது வந்து நூலக புத்தகங்கள் சம்பந்த ஒரு மாணவன் நூலகத்தில் இருக்கக்கூடிய புத்தகங்களை வாசிக்க நினைக்கிறான். ஸோ அதை ரெக்கார்ட் பண்ணணும்னு நினைக்கிறான்றப்ப அதை ரெக்கார்ட் பண்ணி நீங்க அனுப்புறது மூலமா அது உங்க வலைப்பக்கத்தை தொகுக்கும். ஸோ அப்போ புத்தக தேனீகள்னா என்னன்னா நூலக புத்தகங்களை வாசிக்கலாம். மேற்கொண்டு நம்ம பள்ளி கல்வித்துறை வெளியிடுற அந்த தேன் சிட்டு, ஊஞ்சல் அந்த இதையும் படிக்க வச்சு அதை வாய்ஸ் பண்ணி அனுப்பலாம். முழுக்க திரும்பவும் சொல்ற இது தன்னார்வம் தான், எந்த இடத்துல நம்ம கட்டாயப்படுத்துறது கிடையாது. இப்படி ஒரு வளம் இருக்கு, தளம் இருக்குன்னு நம்ம சொல்றோம். இதை நான் பயன்படுத்தி உங்க மாணவரோட வாசிப்பு திறன், பேச்சாற்றல், கற்றலை வலுப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இதை பயன்படுத்திக்கோன்ற வார்த்தைக்கு தான் நம்ம சொல்றதே தவிர இதை கண்டிப்பா பண்ணுங்கன்னு நம்ம எங்கேயுமே ஸ்ட்ரெஸ் பண்றது கிடையாது. ஒரு தொழில்நுட்பம் இருக்குன்னு உங்களுக்கு ஒரு அறிமுகப்படுத்தினா ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், அவ்வளவுதான். ஸோ அடுத்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா தம் மக்கள் குரல் பதிவு. இது யாருன்னா பெற்றோருக்காக இதை கொண்டு வரணும். இது இதை எப்படி பண்ணலாம்னா இப்போ ஒரு ஹோம்ஒர்க் தரோம், அதை வீட்டுல எழுதுறது மட்டும் இல்லாம பேசி அனுப்புறதுக்கு அவங்க ஒத்துழைப்போட பண்றது பேர் தான். ஸோ that means வீட்டுக்கு கொடுக்கக்கூடிய வீட்டு பாடங்கள் அது மட்டும் இல்லை, வேற ஏதோ ஒரு கருத்து, வேற ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி அனுப்பணும் பெற்றோர் நினைக்கிறாங்க. That means பாட சம்பந்தமா. அப்ப அதை நீங்க பேசி அனுப்புன்னு சொல்லி அவங்களை மோட்டிவேட் பண்றது மூலமா வீட்டுல இருக்கும்போது கூட அவனை குரல் பதிவு செய்ய வச்சு அனுப்புறதுக்கு பெற்றோர்களை இதுக்குள்ள கொண்டு வரலாம். உங்களுக்கே தெரியும், ஒரு பள்ளிக்கூடம்னாலே பெற்றோர், சமுதாயம், ஆசிரியர் மூணு பேரும் சேரும்போதுதான் அது மாணவருடைய வளர்ச்சிக்கு உறுதுணையா இருக்குன்ற அடிப்படையில இதுல பெற்றோரையும் அதுவும் தன்னார்வமா ஈடுபட நினைக்கும் பெற்றோர்களுக்கு பெற்றோரையும் பெற்றோருடைய துணை கொண்டு இந்த விஷயத்தை நம்ம செய்யறோம் இந்த ப்ரோக்ராம். ஸோ கடைசி ப்ரோக்ராம் இதான் நான் முன்னாடி சொன்ன பாருங்க. லாஸ்ட் இயர் நாங்கள் உருவாக்குனது வெறும் குரல் பதிவை மட்டும் வச்சு போகாம மற்ற திறன்களையும் வளர்ப்பதற்காக கொண்டு வந்ததுதான் மின்மினிகள் மின்னுது. ஸோ இதுல கதை, கவிதை, ஓவியம், கட்டுரை, எனிதிங் அந்த மாதிரி விஷயங்களை பண்ணி அனுப்புவாங்க இதை. ஸோ இதான் நம்மளுடைய ஃபைவ் ஸ்டார் ப்ரோக்ராம்.
ஸோ இப்போ ஓவராலாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம கல்வி ரேடியோனா என்ன, எதுக்காக ஆரம்பிச்சோம், எவ்வளவு தூரம் டிராவல் ஆயிருக்கு, இது வந்து வெறுமனே பண்ணிக்கிட்டு இருக்கோமா இல்லை எல்லாருக்குமே தெரியப்படுத்தி இதோட பயன்களை வந்து ஒரு உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி எல்லாருக்குமே காமிச்சு பண்ண ரெக்கமெண்டேஷன் என்ன, இது உண்மையிலே பயன்படுதான், எல்லா விஷயத்தையுமே ஓரளவுக்கு தெளிவா சொல்லியிருக்கேன் நான் திரும்பவும் நம்புறேன். அதுல இருக்கக்கூடிய அந்த ப்ரோக்ராம்ஸ் இப்ப நான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்ப ப்ரோக்ராம் சொல்லியாச்சு. சரி, மாணவனை இதுக்குள்ள எப்படி கொண்டு வர்றது, ஸோ அதுக்கான விஷயம் தான் இப்ப நம்ம சொல்ல போறோம். ஸோ சொல்லணும் ரொம்ப ஸ்டெப்லாம் அதிகமே கிடையாது. இப்ப என்ன செய்வோம், ஒரு மேடையில ஏத்தி ஒரு பையனை பேச வைக்கணும்னா என்ன செய்வோம், ஃபர்ஸ்ட் வணக்கம்னு ஆரம்பிப்பான், அடுத்து தன்னை இன்ட்ரோடக்ஷன் பண்ணுவான், அடுத்து என்ன கண்டென்ட்டை சொல்ல போறோம்னா அதை பேச போறான், நன்றின்னு சொல்லி முடிப்பான். இதுதான் நம்ம அங்க எழுதிருக்கோம். ஸோ பார்க்கும்போது நிறைய எழுதியிருக்காங்களே, இது நிறைய ஸ்டெப்பும் நிறைய டீச்சர்ஸ் என்கிட்ட கமெண்ட் சொல்லியிருக்காங்க, சார் நீங்க நிறைய ஸ்டெப் சொல்றீங்க, நிறைய ஸ்டெப் சொல்றீங்க, ஸ்டெப் படிச்சு பார்த்தா தானே தெரியும். அதாவது ஒரு புது விஷயம் உள்ள வரும்போது, இப்ப உதாரணத்துக்கு சமைக்க தெரியாத ஒருத்தவங்கள்ட்ட சமையல் புக்குல வந்து அடுப்பை பற்ற வைக்கவும், எண்ணெய் சட்டியை மேல வைக்கவும், எண்ணெய் ஊற்றவும், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டெப் நிறைய இருக்கிற மாதிரி தான் தெரியும். அதை ஒன்ஸ் செய்ய ஆரம்பிச்சுட்டா இதுக்கு இதுதான் எழுதியிருக்காரு சார்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சு. அதே மாதிரி தான் இது. ஸோ பார்க்க தான் இது ஒரு பக்கம் உங்களுக்கு போட்டது, மற்றபடி அதுல ஒண்ணுமே கிடையாது. நீங்க படிச்சே பார்க்கணும், எப்படி அறிமுகம் பண்ணணும், என்ன சொல்லணும், எது சொல்லணுன்ற விஷயம் தான் இருக்கு. ஸோ அதை நீங்க ஸ்டோர் பண்ணி டிரைவ்ல ஏத்து. Sir நெக்ஸ்டிங் சார். ஸோ அது கூகுள் டிரைவோட நன்மையை பத்தி இந்த இடத்துல சொல்லியிருக்கோம். எதுக்குன்னா நாங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பண்ணும்போது கூகுள் டிரைவை கொண்டு வரல. அப்ப பாத்தீங்கன்னா நாங்க நிறைய பிளாட்ஃபார்ம் மாறி மாறி தான் இப்ப இந்த இடத்துக்கு வந்தோம். எடுத்த உடனே எங்களுக்கு இவ்வளவு ஒரு எளிமையான ஒரு விஷயம் எங்களுக்கு கை பிடிபடலை. அப்ப வந்து டெலகிராம்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாட்ஸ்அப்ல வாங்கிட்டு இருந்தோம், அதுக்கப்புறமா டெலகிராம்ல வாங்கிட்டு இருந்தோம். இப்ப டெலகிராமும் வேணா வாட்ஸ்அப்லயும் வேணா ஸ்ட்ரைட்டா அவங்கவுங்களும் அவங்கவுங்க கூகுள் டிரைவ்ல அப்லோடு பண்ணி அந்த லிங்கை மட்டும் கொடுத்துருங்கன்னு சொல்லி. ஸோ ஏன் அப்படி சொன்னோன்றதுக்கான காரணம் தான் இங்க நான் சொல்லியிருப்பேன். நம்மளே நம்ம கூகுள் டிரைவ் உருவாக்கிக்கிறது மூலமா நம்ம பசங்களுடைய ஆடியோவை அழகா வரிசைப்படுத்தி அதுல போட்டுட முடியும், மிஸ் ஆகாம போட்டுட முடியும். ஸோ அதுதான் அந்த இடத்துல சொல்லியிருப்போம். மேலும் இப்ப பேரண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்ல தான் அனுப்புவாங்க. ஏன்னா நீங்க அவங்கள்ட்ட போய் எதுல அனுப்பணும்னு கிளியரா சொல்ல முடியும். அப்ப வாட்ஸ்அப் நீங்க டைரக்டா ஷேர்ல போயிட்டு அப்படியே உங்க டிரைவ்ல அப்லோட் பண்ணிடலாம். அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அந்த லிங்கை மட்டும் நம்ம டீமுக்கு அனுப்பிச்சிட்டீங்கன்னா அவங்க உங்களுடைய வலைப்பக்கத்துல தொகுத்துவாங்க. ஸோ ரீநேமும் ஈஸியா பண்ணிக்க முடியும் ஃபைல. அதுக்காக தான் கூகுள் டிரைவ்ல ஏற்ற சொல்லியிருக்கோம். ஸோ அந்த ஃபோல்டர் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு தான் இந்த இடத்துல சொல்லியிருக்கோம் பாருங்க. ஸோ நீங்க உங்க கூகுள் டிரைவ்ல இந்த மாதிரி சிம்பிள் கூகுள் டிரைவ் தெரியும் எல்லாருக்குமே. அதுக்குள்ள போய் நீங்க ஆன்லைன் கல்வி ரேடியோன்னு ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோல்டர் ஓப்பன் பண்ணணும். அதுக்குள்ள கைட் பர்சன் ஃபோல்டர், கைட் பர்சனா நீங்க தான். உங்களுக்கு ஒரு யூனிக் ஐடி நம்ம டீம் சார்பாக தருவோம். அதை ஃபர்தரா நான் அதை பத்தி டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் நீங்க எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இதுல உதாரணத்துக்கு என்னோட டீட்டெயில் போட்டிருக்கேன் பாருங்க, unique I D C U D zero zero two Karthik Raja Cuddalore district. இப்படி நீங்க உங்களுக்கு கிரியேட் பண்ணிக்கோ. இப்போ ஐடி இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்க உங்க பேரு உங்க ஊ மாவட்டத்தை போட்டு கிரியேட் பண்ணிக்கோ. அந்த ஃபோல்டருக்குள்ள போனா நம்ம ஃபைவ் ஸ்டாரோடைய ப்ரோக்ராமுடைய ஃபோல்டரும் இருக்கு பாருங்க. இப்ப இந்த ஒரு ஒரு ஃபோல்டருக்குள்ளேயும் அந்த பையன் பங்கெடுக்கிற ஆடியோ நீங்களே அப்லோட் பண்ணிக்கலாம், குழப்பமே இருக்காது. எங்களுக்கு அனுப்பணும்னு அவசியம் இல்லை. இதுல அப்லோட் பண்ணிட்டு இந்த ஃபோல்டர் லிங்கை எடுத்து நாங்க சொல்லக்கூடிய மெத்தட்லாம் எனக்கு தப்பு.
ஸோ இதுதான் ஓவரால் ப்ராசஸாக நான் ரொம்ப வேகமாக சொன்ன மாதிரி எனக்கு தோணுது. பட் ஒரு மணி நேரம் டைம்குள்ள இதை பிளான் பண்ணி எப்படி சொல்றதுன்னு தெரியல, சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, டவுட் இருந்தால் நீங்கள் கேட்டீங்கன்னா நான் அதையும் எக்ஸ்பிளைன் பண்றேன் சார். மிக்க நன்றிங்க சார். உங்க இவ்வளோ ஒரு வேல்யூபிளான ஒரு நேரத்தை கொடுத்து இப்படி ஒரு ப்ரோக்ராம்க்கு ப்ரோக்ராம்ல இப்படிப்பட்ட ஒரு கூட்டு முயற்சியை பேசுறதுக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.